Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஆர்டருக்காக ஒயர் மற்றும் பீட்ஸ் கேட்டிருக்காங்க. அதனோட கலெக்ஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், கிளாஸ் ஒயரு, நெல்லிக்காய் பீட்ஸ் இதுதான் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே இப்போ 3 கேஜிக்கு மேலே தான் வாங்கிட்டுருக்கிறீங்க. ஏன்னா அதனால் நமக்கு ரேட்டு ரொம்பவே சேவ் ஆகுது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆஃபரில் வாங்கும்போது நீங்கள் ஒரு கிலோ வந்து 500 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பீட்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். எல்லாமே ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டியான பீட்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே போல் ஒயருமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், பீட்ஸ் பார்த்துக்கிட்டோம்னா ஒயிட் கலர் பீட்ஸு 1 கிலோ கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸு தான். பாருங்கள், ஒவ்வொரு பீட்ஸுமே எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே நமக்கு கண்ணாடி போலவே இருக்கும். ஸோ இது dark green, dark pink, red, இது ரெண்டுமே 100 கிராம் பேக்கெட்டு. மீதி எல்லாமே 1/4 கிலோ பேக்கெட்டு, 250 கிராமு. ரெட்டு, வயலட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லா கலருமே நேரில் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு கான்ட்ராஸ்டான ஒயரில் போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த க்ரீன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அப்படியே கிளியராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பிளாக்கு, இது கோல்டன் எல்லோ, பிங்க்கு, இது ஒரு பிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பேபி பிங்க்லேயே இது ஒரு நமக்கு கனகாமர கலர் மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஸ்டைலிஷாக ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது இப்போ புதுசாக இருக்குது இந்த கலர் நமக்கு பார்க்குறதுக்கு. அடுத்து green, yellow, dark pink, dark blue colours வந்து இந்த கலர் மட்டும்தான் அவங்க ஆர்டருக்கு கேட்டது. இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா கலருமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒயரில் பாருங்கள், எல்லாமே கிளாஸ் ஒயர் தான். பிங்க்கில் 2 ரோலு, ப்ரௌனில் 2 ரோலு, வயலட்டு, அடுத்து கோல்டு, இதுலேயும் 2 ரோல் கேட்டிருக்கிறாங்க. கிளாஸ் ஒயிட்டு இது 2 ரோல் கேட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில நமக்கு வந்து நார்மலாக வந்து இந்த ஆப்பிள்லேயோ இல்லை சன் பிராண்ட்லேயோ நமக்கு சுஸ்திகனில் கிடைக்காத கலர்ஸ் வந்து பட்டர்ஃப்ளை கம்பெனியில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பாருங்கள், அதுவும் ஆர்டர் போட்டிருந்தாங்க.
இதில் வந்து இந்த கலர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து பாருங்கள் டிஃப்ரெண்ட்டான கலர் கிடைக்கும். இந்த ப்ளூவெல்லாம் கிளாஸ் வேரில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு லைட் ப்ளூவான ப்ளூ, பிங்க்கு. பிங்க்லேயுமே பாருங்கள் இது ஒரு மாதிரி இருக்கும். இந்த கம்பெனியில் வர பிங்க் ஒரு மாதிரி இருக்கும். நேரில் பார்த்தா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அடுத்து வந்து ஆரஞ்சு கலரு. இதுவுமே ஒரு ராமர் பச்சை மாதிரியான கலர். இது பாருங்கள் ஒரு ரொம்ப ஒரு க்ரீம் கலர் மாதிரி ஒரு புதுசாக ஒரு கலர் இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது பாருங்கள். இது நார்மலாக நம்ம வாங்குகிற அந்த பிராண்டில் நமக்கு கிடைக்கிறதில்ல இந்த கலர்லாம். இதெல்லாம் நல்லா வித்தியாசமான கலராக இருக்குது. ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் இதில் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு காட்டுறேன் பாருங்கள். ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 8489753986 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.